நடிகர் கமல் டிவியில் கடந்த ஏழு சீசன்களாக பிக் பாஸ் என்னும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு வந்தார். எட்டாவது சீசன் விரைவில் துவங்க போகும் நிலையில இதிலிருந்து விலகுவதாக கமல் அறிவிச்சிருக்கிறாரு. அவர் வெளியிட்ட அறிக்கையில, கனத்த இதயத்துடன் இந்த முடிவை எடுத்திருக்கிறேன். ஏழு ஆண்டுகால பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து சிறு ஓய்வை எடுத்துக்கொள்கிறேன். எனது சினிமா தொடர்பான பணிகளை முடிக்க இந்த முடிவை எடுத்துள்ளேன். நீங்கள் கொடுத்த அன்பு ஆதரவுக்கு நன்றி அப்படின்னு தன்னோட எக்ஸ் தளத்தில் தெரிவிச்சிருக்கிறாரு. இதற்கு ரசிகர்கள் ஆண்டவரோட இடத்தை யாராலையுமே நிரப்ப முடியாது, மிஸ்யூ ஆண்டவரேன்னு பல கமெண்டுகளை தெரிவிச்சிட்டு வர்றாங்க. இந்த இடத்துக்கு டி ராஜேந்திரன் அல்லது சிம்பு வரலான்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து பிக் பாஸ் பார்த்துட்டு வரீங்க, பிக் பாஸோட ஃபேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவரோட ஃபேனாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தமிழ் மற்றும் ஹிந்தியில் கொடிகட்டி பறந்த நடிகை தான் ஸ்ரீதேவி. இவர் மர்மமான முறையில் இறந்துட்டாங்க. இவரோட மகள் ஜான்வி கபூர் தடாக்ங்கிற ஹிந்தி படத்தில் அறிமுகமானாங்க. தொடர்ந்து Roohi, Mili, Mister and Missus Mahi, உலாஜ்னு தொடர்ந்து ஐந்து படங்கள் தோல்வி. தொடர் தோல்வியால் துவண்டு போயிருக்கிற ஜான்வி ராசி இல்லாத நடிகைங்கிற முத்திரை விழுந்துருமோன்னு பயத்தில் இருக்காங்க. தேவாரா அப்படிங்கிற படத்தில் ஜூனியர் என்டிஆரும் ஜான்வி கபூரும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைச்சிருக்கிறாரு. அதுலேயும் ஒரு சிக்கல், ஒரு சிங்கள பாடலை காப்பி அடிச்சு தான் தேவாரா டியூனை போட்டிருக்கிறாரு அனிருத் அப்படின்னு பேசிக்கிறாங்க. பாட்டு வேற சுட்டா மல்லேன்னு தொடங்குது. ஏங்க சார் டியூனை சுட்டிங்கன்னு ஜான்வி கபூர் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருது விழா நடந்துச்சு. இதில் நண்பகல் நேரத்து மயக்கம் அப்படிங்கிற படத்துக்காக சிறந்த மலையாள நடிகருக்கான விருதை மம்முட்டி ஜெயிச்சிருக்கிறாரு. விழாவில் பேசிய போது, எனது பதினைந்தாவது ஃபிலிம்ஃபேர் விருது இது. இது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்க வேணும். ஆனால் வயநாடு சம்பவம் வருத்தத்தில் ஆழ்த்தியிருக்கு. என் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை நினைவில் கொள்கிறேன். நீங்களும் ஆதரவளித்து அவர்களோட வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க உதவுங்கன்னு உருக்கமாக வேண்டுகோளை விடுத்திருக்கிறாரு. வயநாட்டில் நடந்த நிகழ்ச்சி எல்லோரையுமே பாதிச்சிருக்கும். இந்த இயற்கை பேரிடருக்கு மக்களான நாமும் ஒரு காரணம். இது போன்ற பேரிடர்கள் நடக்காமல் இருக்க நம்ம என்ன செய்ய வேண்டும்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Stay tune with me Rathi. திருக்கரங்களால் ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விடுங்க.